மேடையில் இருக்கும் பெரியோர்களுக்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ஆம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா விஜயபாஸ்கரை வந்து நான் இதுக்கு முன்னாடி மீட் பண்ணதில்லை, மு- முதல் தடவை தான் சந்தித்தேன் நேற்று. கதிர் சார் சொன்ன மாதிரி அவ்வளோ சினிமா மேலே காதலும் ஆர்வமும் இருக்கார். இந்த மாதிரி ஆட்கள் வந்து சினிமாவுக்கு வரணும், ஜெயிக்கணும். ஏன்னா நாங்களும் வந்து சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி ஆஹ், இந்த மாதிரி தேடல்களாக தான் இருந்தோம். ஸோ கண்டிப்பாக தட்டு வண்டி படம் வந்து மிக சிறப்பான முறையில் வரும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதுக்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தில் வேலை செய்ய போகிற படக்குழுவினருக்கும் அதுக்கப்புறம் இந்த படத்தில் நடிக்க போகிற எல்லா எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மெயினாக ராகவனுக்கு ஆஹ் இந்த படம் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஃப்யூச்சரை ஏற்படுத்தி தரும்னு நான் நம்புகிறேன். ஆக்சுவலாக எனக்கு விஜயபாஸ்கர் மேலே ஒரு பொறாமை இருக்குது. இங்கே தான் இருக்கிறீங்களா? ஏன்னா நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு காரணமே இளையராஜா சார் தான். பல இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன், அவர் அவர் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அவரோட மியூசிக் தான் எல்லாமே எனக்கு. ஸோ நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இருக்க இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். என்ன நான் இது வரைக்கும் அவர் கூட ஒர்க் பண்ணதில்லை ஒரு படம் கூட. ஸோ அவர் அவர் வந்து ராஜா சார் கூட ஒர்க் பண்ண போகிறாரு. அதை அதனால் எனக்கு அவர் மேலே பொறாமையாக இருக்குது. ஸோ மிகச்சிறந்த பாடல்களாக வரும். அவரோட இசை வந்து ஒரு படத்துக்கு எவ்வளோ பலமாக இருக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் மிகச்சிறந்த ஆஹ் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் கதிர் சாரை நான் மீட் பண்ணுவேன்னு நினைக்கல. கதிர் சார் வந்து எனக்கு மி- மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். அதை ஒரு மேடையில் மேடையில் சொல்லலை, ஒரு தடவை மீட் பண்ணது அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் மறந்துருப்பார்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்ச பத்து தமிழ் படங்களில் இதயம் இதயம் படம் இருக்குது. அது ஒரு தடவை சொல்லியிருக்கேன் சார்கிட்ட, அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஏன்னா ஏன் இப்போ இதை பற்றி பேசுகிறேன்னா, விஜயபாஸ்கரோட தட்டுவண்டி படத்துக்கு வந்தாலும் இங்கே வந்து ராஜா சார் அதில் இருக்கார், கதிர் சார் ஆஹ், சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. எனக்கு டக்குன்னு ஆஹ், பழைய ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு. என்ன ஞாபகம்னா, திருச்சியில் தான் நான் படிச்சுட்டு இருந்தேன் காலேஜில். அப்போ தான் இதயம் படம் ரிலீஸ் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆஹ், இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மேரிஸ் தேட்டரில் இதயம் படம் பார்க்க போகும்போது அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் அந்த உட்காரும்போது அந்த அந்த இசிஜியோட அந்த இது எல்லாம் டைட்டில்ஸ் போட்டிருப்பார். அந்த பிபிக் பிபிக்னு அந்த மியூசிக் வரும். இன்றைக்கும் நாங்கள் அதை ரிங் டோனாக வச்சிட்ருக்கோம். ஸோ அவ்வளோ காதல் அந்த படத்தில். இன் நான் சமீபமாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி யூரோப் போனேன். ஒரு சின்ன ஒரு ஃபிலிம் ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனுக்கு ஜட்ஜாக போயிருந்தேன். அப்போது ஒரு ஃபிலிம் அப்ரிசியேஷன் இதில் ஒர்க் ஷாப் நடந்தது. அந்த படத்தில் வந்து எனக்கு பிடிச்ச படங்கள் நிறைய படங்களை பற்றி நான் பேசினேன். அவளை பிடித்தான் தமிழ் படங்களை பற்றி பேசும்போது இதயம் படத்தில் வந்த நிறைய விஷயங்களும் அதில் இருந்த மியூசிக்கும் அதை பற்றி நிறைய பேசினேன். ஸோ அந்த படம் வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு. ஸோ இந்த படமும் நாளைக்கு நிறைய பேர்த்துக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த படம் மிக சிறப்பாக வரணும். இந்த படத்தில் வேலை செய்ய போகிற எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.